மதுரை மாநாட்டில் தவெக தொண்டரை பவுன்சர்கள் தூக்கி வீசியது தொடர்பாக மூன்று பிரிவுகளின் கீழ் விஜய் மற்றும் பவுன்சர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விஜய் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. மதுரையில் கடந்த 21ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் நடைமேடையில் நடந்து வந்த அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜயை அருகில் சென்று பார்க்க முயன்ற. அதில் மாநாட்டில் கலந்து கொண்டு நடிகர் விஜயை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அவரை நெருங்கிய தன்னை விஜயின் பாதுகாவலர்கள் பவுன்சர்கள் தூக்கி வீசியதாகவும், இதனால் தனக்கு சிறு சிறு காயங்கள் உள்ளதாகவும், எனவே என்னை தூக்கி வீசிய பவுன்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மனு அளித்திருந்தார். புகாரின் அடிப்படையில் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குன்னம் காவல் நிலையத்தில் நடிகர் விஜய் மற்றும் பவுன்சர்கள் மீது 189 2 296 B 115 I ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு உள்ளது. இந்த வழக்கை விஜய் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது அரசியலுக்கு வந்தபின் விஜய் மீது போடப்பட்டு உள்ள வலுவான வழக்குகளில் ஒன்றாகும். இதை விஜய் எப்படி சமாளிப்பார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. விஜய்க்கு இந்த வழக்கில் சம்மன் அனுப்பப்படலாம், நேரில் விசாரணை செய்யக்கூட அழைக்கப்படலாம். அதற்கு விஜய் ஆஜராவாரா, நேரில் விளக்கம் அளிப்பாரா, அல்லது கோர்ட் நோட்டீஸ் வழியாக பதில் அளிப்பாரா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. இதில் விஜய்க்கு முக்கியமான நெருக்கடி ஒன்று ஏற்பட்டு உள்ளது. இந்த வழக்கை திமுக போடவில்லை, அதிமுகவும் போடவில்லை, வேறு எந்த கட்சியும் விஜய்க்கு எதிராக வழக்கு தொடுக்கவில்லை. இந்த புகாரை கொடுத்தது விஜயின் ரசிகர், தமிழக வெற்றிக் கழக தொண்டர். ரசிகரை வைத்தே விஜய்க்கு செக் வைக்கப்பட்டு உள்ளது. ரசிகர் ஒருவர் மூலமே விஜய்க்கு அரசியல் ரீதியாக கடுமையான நெருக்கடி ஏற்பட்டு உள்ளது. இதற்கு விளக்கம் அளித்து விஜய் அறிக்கை மட்டும் கொடுத்தால் சரியாக இருக்காது. பாதிக்கப்பட்ட நபரை சந்தித்து விஜய் பேசுவது சரியாக இருக்கலாம். அது ஒருவகையில் வழக்கை வாபஸ் வாங்க அல்லது மட்டுப்படுத்த வசதியாக இருக்கும். இல்லையென்றால் வழக்கை எதிர்கொள்வதாக இருந்தால் தனது சொந்த பாதுகாப்பு என்று கூறி விஜய் வாதம் வைக்க முடியும். ஆனால் அதுவும் விஜய்க்கு அது மனித உரிமை என்ற கோணத்தில் நெருக்கடியாக மாறும் வாய்ப்புகள் உள்ளன. இதனால் விஜய் இதை எப்படி எதிர்கொள்வார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.